ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து குழந்தைங்களே சாப்பிட மாட்டாங்க அந்த ராஜ்மாலாம். அந்த ராஜ்மா வச்சு அது ஒரு வடை தான் செய்ய போகிறேன். ராஜ்மாவில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. சுண்டலை விட இதில் தான் அதிகமான ப்ரோட்டீன் இருக்குது. இந்த வடை வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. இப்படி கையில் பிச்சாலே அப்படியே நல்லா பிக்குது, சூடாக இருக்குது. கையில் பிச்சாலே பிக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் சாப்பிடல அப்படின்னா அதில் அந்த மாதிரி வடையோ அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்துருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இந்த வடை எப்படி செய்யுதுன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்களா தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு போய் பார்க்கலாம். இந்த ராஜ்மா வடை செய்கிறதுக்கு நான் வந்து இந்த ராஜ்மா இது இது வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து வெள்ளையாகவும் இருக்கும், இந்த மாதிரியும் ப்ரௌன் கலர்லேயும் இருக்கும். இது வந்து ஒரு நூறு கிராம் நைட்டே நான் வந்து ஊற வச்சுட்டேன் இந்த ராஜ்மாவை. இது வந்து பட்டாணி பருப்பு, பட்டாணி பருப்பும் நீங்கள் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா கடலைப்பருப்பும் நீங்கள் போட்டுக்கலாம். இது இப்படி போட்டு வைக்கும்போது அது வந்து சீட்டையவே நான் எடுத்து கட் பண்ணி இதில் போட்டுக்குவேன். இங்கே பாருங்க, பட்டாணி பருப்புன்னு இருக்குது. இதுலேயே இதை போட்டு இப்படி வச்சுக்குவேன். ஏன்னா எனக்கு அப்போ தான் இது வந்து என்ன பருப்புன்னு தெரியும். இது வந்து பட்டாணி பருப்பு. இதுவும் வந்து ஒரு நூறு கிராம் வந்து ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த ரெண்டையும் ராஜ்மாவையும் பட்டாணி பருப்பையும் ரெண்டையும் சேர்ந்து நம்ம வந்து ஒன்றா வடிகட்டி வச்சுட்டு ஒன்றா அரைச்சிக்கணும். நம்ம இது நல்லா வடிகட்டி வச்சுக்கலாம். இது கூட நான் வந்து இந்த ராஜ்மாவையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. இந்த குழந்தைங்க வந்து ராஜ்மாலாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. பொரியல் பண்ணி கொடுத்தாலும் சுண்டல் மாதிரி பண்ணி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. புலாவு, கூட்டு, குழம்பு எது செஞ்சாலும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது இருக்கிறதுலே ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறது இந்த ராஜ்மாவில் தான். இதில் தான் வந்து ஹை ப்ரோட்டீனே இருக்குது. சுண்டலை விட இதில் தான் அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் இந்த மாதிரி அதிகமாக இருக்கிற ப்ரோட்டீன் வந்து குழந்தைங்க சாப்பிடவே மாட்டேன்றாங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வடையாட்டு செஞ்சு கொடுத்துட்டா சாப்பிட்ருவாங்க. எப்படியும் அவங்க உடம்புக்குள்ளே போயிடும். இப்போ இது வந்து கொஞ்ச நேரம் வடிக்கிட்டோம். இப்போ இது கூட நம்ம அரைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துருக்கிறேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அந்த பூண்டு வந்து ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு நான் தோலோடையே தான் போடுறேன். காஷ்மீரி மிளகா ஒரு நாலு மிளகா எடுத்துருக்கிறேன். இது வே இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் மிளகா கூட நாலு வச்சுக்கலாம். நான் வந்து காரம் கம்மியாக தான் செய்கிறேன். இந்த குழந்தைங்க காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டேன்றாங்க. இப்போ இது கூட வந்து நான் வந்து கொஞ்சமாக ஒரு மிக்சி எடுத்துகிட்டு இதில் கூட கொஞ்சமாக அந்த பருப்பு கொஞ்சமாக போட்டு அது கூட இந்த இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் போட்டுக்குவோம் மிக்சியில். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மிளகாயெல்லாம் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க, இல்லைன்னா அரைக்காது, அப்படியே மேலேயே நிற்கும். இது கூட இந்த மிளகாயை நான் வந்து கட் பண்ணி போட போகிறேன். இது வந்து கொர கொரப்பாக கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறம் இது ரெண்டு பேட்சாக போட்டுக்கலாம். உங்களுக்கு மிக்சி மிக்சி ஜார் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரே இதாக போட்டுக்கோங்க. இது எப்படி நான் பார்த்துட்டு அரைக்கும் போது பார்த்துட்டு நானும் ரெண்டு பேட்சாக போட்டுக்க போகிறேன். கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க.
இப்போ பாருங்கள், எல்லா பருப்பும் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் வந்து நம்ம போடுறதுக்கு ஒரு மூணு மீடியமான வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு காரம்லாம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். மிச்சம் போயிரு மாதம் தான் சரியாக இருக்குமா?
ம், போதும் போதும்.
போதும். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். பிடிச்சிக்கோ. இந்த வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு இதை அப்படியே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் அப்படியே போடு போட வசந்தா. எல்லாத்தையும் பிணைஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு சரி பொரிக்க வேண்டியதான். நான் வந்து எண்ணெயும் காய வச்சு வச்சுக்கிறேன். அடுப்பத்தை வச்சு கொஞ்சம் மீடியமாக வச்சுருக்கிறேன். இப்போ இதோட வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நூறு நூறு போட்டதுக்கு இவ்வளோ வந்துருச்சு. ஊறுனா நிறையா ஆயிருமா வசந்தா?
ஆ, நிறைய ஊறிடும்.
ஆமாம், வேறு எவ்வளோ வந்துச்சு.
நிறைய வந்துடும் பருப்பெல்லாம்.
ஆ, இன்னும் நம்ம வெங்காயம் கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் போடும்போது இன்னும் நிறையா வந்துடுது.
நிறைய வந்துடும்.
ம் ம் இது நல்லா பிணைஞ்சிட்டு எண்ணெயில் போடும்போது காமிக்கிறேன். இப்போ வந்து நான் ஏற்கனவே நாலு வடை போட்டு எடுத்துட்டேன். எங்கள் பொண்ணுக்கு நேரம் ஆகுது ஸ்கூலுக்குன்ட்டு. இப்போ நான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நாலு வடை போட்டு வச்சுருக்கிறேன். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இப்படி தட்டி இப்படி போட்டுருங்க. ராஜ்மா குழந்தைங்க சாப்பிட்லன்னு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருங்க வடையா. இதில் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் அப்படியே திருப்பி விடுங்க. இந்த பக்கம் வெந்தோடனே நம்ம எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு போட்டனால சீக்கிரமாக வந்துடுச்சு.
இந்த பக்கம் வெந்தோடனே நம்ம அப்படியே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சவந்துருச்சு. இப்போ எல்லா வடையும் எடுத்துடணும். நான் இதே மாதிரியே நான் எல்லா வடையும் போட்டு எடுத்துறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களே வந்து குழந்தைங்க சாப்பிட்லன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. நாங்கள் அதுக்குள்ளே பாதி வடையும் சாப்பிட்டுட்டோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். எனக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.